அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் தொன்னூற்று இரண்டு, வரைவின் மகளிர். குறள் எண் தொள்ளாயிரத்து பதினாறு. தம் நலம் பாரிப்பார் தோயார் தகை செருக்கிப் புன்னலம் பாரிப்பார் தோள். தம் நலம் பாரிப்பார் தோயார் தகை செருக்கிப் புன்னலம் பாரிப்பார் தோள். ஆடல் பாடல் அழகினால் களித்து இன்பம் பரப்பும் மகளிரது தோள்களை அறிவு ஒழுக்கத்தினால் தன் புகழ் பரப்பும் உயர்ந்தோர் சேரார். ஆடல் பாடல் அழகினால் களித்து இன்பம் பரப்பும் மகளிரது தோள்களை அறிவு ஒழுக்கத்தினால் தன் புகழ் பரப்பும் உயர்ந்தோர் சேரார். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.